அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல வரக்கூடிய குரு பெயர்ச்சியினால பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ராசி எந்தெந்த ராசிக்காரங்க இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். டிஸ்கிரிப்ஷன்ல உங்க ராசிக்குண்டான நேரம் கொடுத்திருக்கோம். அந்த நேரத்தை டச் பண்ணீங்கன்னா டைரக்டா உங்க ராசிக்கான வீடியோ பிளே ஆகும். ஒன் தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்க லக்னாதிபதியும் அதே மாதிரி சுகத்தாயார் ஸ்தானமான நான்காம் இடத்துக்கும் அதிபதியான குரு பகவான் இவ்வளோ நாளா பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல இருந்து இப்போ ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துக்கு பெயர்ச்சியாக இருக்கார். ஆறாம் இடத்துல இருந்து தன்னுடைய பஞ்சம பார்வையா உங்க கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்தையும், தன்னுடைய சமசப்தம பார்வையா விரயமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்தையும், தன்னுடைய பாக்கிய பார்வையா தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்தையும் பார்க்கிறது விசேஷம். இந்த காலகட்டத்துல குரு பகவான் கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்தை பார்க்கும் காரணத்தினால உங்களுக்கு தொழில்ல மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். ஓன் பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி நீங்க குறு தொழில், சிறு தொழில், என்ன தொழில் செஞ்சாலும் சரி, நீங்க என்ன வேலை பாக்குறீங்கனாலும் சரி, உங்க கெரியர் ரொம்ப நல்லாவே இருக்கும். நல்ல முன்னேற்றம்ங்கிறது இருக்கும். வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். பணியிடத்திலுமே பெரிய அளவுல தொந்தரவுகள் இல்லாம குரு பகவானுடைய பார்வை உங்களை நிச்சயமா காக்குங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி நிறைய தான தர்மங்களை இந்த காலகட்டத்துல செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். உங்க பணியினாலோ தொழிலாலோ நல்ல லாபம் காணக்கூடிய அமைப்பு, நல்ல பெயர் புகழ் பெறக்கூடிய அமைப்பு, சமுதாயத்துல நல்ல கௌரவத்தை, அங்கீகாரத்தை, புகழ, பதவியை இதையெல்லாம் கொடுக்கும். அரசியல்ல ஆர்வம் இருக்கவங்களுக்கு அரசியல்ல நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல வளர்ச்சிங்கிறது இருக்கும். நல்ல பெயர், புகழ், அங்கீகாரம் இதெல்லாம் சிறப்பாக கிடைக்கும். தெய்வ வழிபாட்டுல மனசு ஈடுபடும். அதே மாதிரி விரயமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால இதுவரைக்கும் இருந்த தேவையில்லாத விரய செலவுகள் கண்ட்ரோல் ஆகும். சுப செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டாகும். செலவுகள் கண்ட்ரோல் ஆகிறது உண்மையிலேயே மிகப்பெரிய வரவேற்கத்தக்க விஷயம்தான். இன்னொன்னு, எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். நீங்க எடுக்கிற முயற்சியில இதுவரைக்கும் இருந்த தடங்கல்களை இப்போ குரு பகவான் அகற்றுவார்ங்கிறது தான் உண்மை. எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டு அந்நிய நாட்டு தொடர்பு கொடுக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல பிரமாதமா இருக்கும். வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சிறிய முயற்சியிலேயே மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டு வருமானம்ங்கிறது இதுவரைக்கும் கனவா இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல கனவு நனவாகும். நிறைய பேர் தூக்கம் இல்லாம கடந்த காலகட்டங்கள்ல அவதிப்பட்டீங்க இல்லையா, இந்த காலகட்டத்துல தூக்கம் நிம்மதியா உங்களுக்கு வரும். அனாவசிய செலவுகள் கண்ட்ரோல் ஆகும். அதே மாதிரி தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு தன வருமானம் பெருகும். இதுவரைக்கும் வருமானத்துல இருந்த தடங்கல்கள் அகலும். தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால பொருளாதாரத்துக்கு, தன வருமானத்துக்கு எந்தவித பங்கமும் ஏற்படாம வருமானம்ங்கிறது நிச்சயமா இந்த காலகட்டத்துல பிரமாதமா இருக்கும். குடும்பஸ்தானமும் இதுவேதான். குடும்பஸ்தானத்துக்கு குரு பகவான் பார்வை கிடைக்கும் காரணத்தினால குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் நீங்கும். குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட இருந்து பிரிஞ்சு இருக்கீங்க, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல மீண்டும் குடும்பத்தாரோட ஒன்றிணையக்கூடிய அமைப்பு உண்டாக்கும். வேலை காரணமாவோ தொழில் காரணமாவோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக குடும்பத்துக்கிட்ட இருந்து பிரிஞ்சு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்துல மீண்டும் குடும்பத்தாரோட ஒன்றிணையக்கூடிய அமைப்பையும், குடும்ப உறுப்பினர்களுக்காக நிறைய விஷயங்கள் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய அமைப்பு, குடும்பத்துக்காக நிறைய புதிய பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பு, இதையெல்லாம் கொடுக்கும். அதே மாதிரி வாக்கு ஸ்தானமும் இதுவே தான். உங்க வாக்கு பிரமாதமா இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. வாக்கு பலிதம் இருக்கும். உங்க பேச்சுனால நிறைய அனுகூலங்கள் காணக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். இது வரைக்கும் நீங்க சொன்ன சொல்ல அடுத்தவங்க காது கொடுத்து கேட்கலன்னா கூட இந்த காலகட்டத்துல உங்க பேச்சை மத்தவங்க கேட்கக்கூடிய அமைப்பு உண்டாக்கும். உங்க பேச்சு சிறப்பா இருக்கும். அடுத்தவங்களை கவரும் விதத்துல இருக்கும். உங்க பேச்சுனால புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்கிறது, தொழில் வகையில முன்னேற்றம் காண்பது, இது மாதிரியான அமைப்புகள் சிறப்பா இருக்கும். உங்களுக்கு பலன்கள் ஆஹா ஓஹோன்னு இருக்கணும், ரொம்ப பெஸ்டா சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்க்கறீங்கன்னா இப்பவே நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு வேற வீடியோக்கு போயிடலாம். ஏன்னா நடக்கிறத உண்மையை மட்டும் தான் இந்த வீடியோல நம்ம சொல்ல போறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல குரு பகவான் இந்த காலகட்டத்துல மறைஞ்சு இருக்க போறார் இந்த பெயர்ச்சியின் மூலமா. இதனால நிறைய பேருக்கு குழந்தை தாமதம் இருக்கலாம், குழந்தை பாக்கியத்துல தடங்கல்கள் இருக்கலாம், அல்லது குழந்தைகளுக்காக மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டாகலாம். ஏன்னா ருணம், ரோகம், சத்ரு இதையெல்லாம் குறிக்கக்கூடிய ஸ்தானம் இந்த ஆறாம் பாவகம். ருணம்னா கடன், ரோகம்னா வியாதி, சத்ருன்னா பகைவர்கள். இங்க குரு அமரும் போது பகைவர்களுடைய தொந்தரவுகளை அதிகப்படுத்தும், எதிரிகளுடைய பலத்தை அதிகப்படுத்தும். சிலருக்கு உங்க நண்பர்களே எதிரியா மாறத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்க கூடவே இருந்து உங்களுடைய ஏ டு இசட் நிறைய பர்சனல் விஷயங்கள் முதற்கொண்டு தெரிஞ்சவங்க தான் இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு எதிரியாவே மாறத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி சுபகாரியம் செய்யறதுல தடங்கல்களை கொடுக்கும், பொருளாதாரத்துல சில தடங்கல்களை கொடுக்கும். வரவு ஓரளவுக்கு இருந்தாலுமே வரவுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு வகையில செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை திட்டமிட்டு மேற்கொள்ள பாருங்க. ஆடம்பர செலவுகள் செய்யறதை இந்த காலகட்டத்துல தவிர்த்துக்கிறது நல்லது. கடன் வாங்காம இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஒருவேளை கடன் வாங்கியே ஆகணுங்கிற சுச்சுவேஷன் வந்தா கூட உங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி, உங்க லெவலுக்கு ஏத்த மாதிரி கடன் வாங்குங்க. வரவுக்கு மேல கடன் வாங்குனீங்கனாலும் உங்க தகுதிக்கு மேல கடன் வாங்குனீங்கனாலும் அது உங்களுக்கு பிரச்சனையில போய் முடியலாம். அதே மாதிரி வயிறு சம்பந்தமான உபாதைகள் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பா செரிமானம் சம்பந்தமான உபாதைகள், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்ஸ், இந்த மாதிரி தொந்தரவுகள் கொடுக்கலாம். அதனால உணவு சார்ந்த விஷயத்திலையும் கவனமும் கட்டுப்பாடும் தேவைப்படும். வயிறு சம்பந்தமான உபாதைகள் ஏற்படாம பாத்துக்கோங்க. ஆறுல இருக்கும் குரு பகவான் உறவுகள்லையும் முறிவுகளை உண்டாக்குவார். உறவினர்களோட பகை உண்டாக்குறதுக்கு முக்கியமான காரணமா இருப்பார். அதனால உறவினர்கள் கிட்டையும் அனுசரித்து செல்வது, கடன் சார்ந்த விஷயத்துக்குள்ள போகாம இருக்கிறது, எதிரிகள் வகையில எச்சரிக்கையோட இருக்கிறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. உங்க ராசி அதிபதியும் லக்னாதிபதியுமான அந்த குரு பகவான் ஆறாம் பாவகத்துல மறையிறது எதிரிகளுடைய தொந்தரவுகள் அதிகப்படுத்தும். கடன், நோய், எதிர்ப்பு, பகையை அதிகப்படுத்தும். நீங்க ஆணா இருந்தா மனைவியோடையும் இல்ல பெண்ணா இருந்தா கணவனோடையும் பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளேயும் அனுசரித்து செல்வது, பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. ஆனா இந்த அமைப்பு வெளிநாடு சார்ந்த விஷயத்துக்கு ரொம்ப சாதகமான அமைப்பு. வெளிநாட்டு வருமானம் பிரமாதமா இருக்கும். வெளிநாடு போகணும்னு கனவுல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா உங்க நீண்ட நாள் கனவுகள் பலிதமாகும். நிச்சயம் வெளிநாட்டுக்கோ அல்லது வெளி மாநிலத்துக்கோ வெளியூருக்கோ சென்று பணிபுரியும் அமைப்பு இதெல்லாம் பிரமாதமா இருக்கு. அதே மாதிரி பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா கூட முதலீடுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லது. பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ஒரு முறைக்கு இருமுறை சிந்திச்சு செயல்படுறது, இல்லைன்னா அந்த நீங்க என்ன ஃபீல்டுல இருக்கீங்களோ அந்த ஃபீல்டு சார்ந்த எக்ஸ்பர்ட் கிட்ட நீங்க ஐடியா கேட்டுக்கிட்டு முதலீடு பண்றது நல்லது. பெரிய முதலீடுகளை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. ஒரு சிலருக்கு இடுப்பு சார்ந்த உபாதைகள், வாயு சம்பந்தமான உபாதைகள் இதெல்லாம் இருக்கலாம். வேலையிலையும் ஒரு சிலருக்கு அலைச்சல் கொஞ்சம் அதிகமா இருக்கும். வேலை பளு அதிகரிக்கும். சக பணியாளர்களோடையோ இல்ல மேலதிகாரிகளோடையோ ஏதாவது ஒரு மனஸ்தாபம் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு திருமண பாக்கியத்துல தடங்கல்கள் கொடுக்கலாம். திருமணம் சம்பந்தமான முடிவுகள் எடுக்கிறதுலையும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது. அவசரப்பட்டு உங்க பார்ட்னரை நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா ஏதாவது ப்ராப்ளம்ஸ் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால அவங்கள பத்தி நல்லா அலசி ஆராய்ஞ்சு முடிவெடுக்கிறது நல்லது. அடுத்து சுகத்தாயார் ஸ்தானாதிபதியான அந்த குரு பகவானும் ஆறுல மறையும் காரணத்தினால சுகபோகங்களை பெருக்குவதில் தடங்கல்கள் கொடுக்கும். உதாரணத்துக்கு வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் இது மாதிரியான விஷயங்களுக்கு தடங்கல்கள் கொடுக்கலாம். வீடு கட்டுறதுல தடை, இல்ல இடம் வாங்குறதுல தடை. ஒருவேளை இடம் வாங்க முடியும் அப்படின்னா கூட அதுல ஏதாவது ஒரு வில்லங்கத்தை உண்டாக்கக்கூடிய அமைப்பு, அந்த இடத்துல டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது சரியில்லாம இருக்கலாம், இல்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது ஏதாவது மிஸ்டேக்ஸ் ஆகலாம், அந்த இடத்துல ஏதாவது வில்லங்கம் இருக்கலாம், இந்த மாதிரி. அதனால வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் இது மாதிரியான விஷயங்கள்ல அசையும் அசையா சொத்து வாங்க போறீங்கன்னா கொஞ்சம் கவனமா செயல்படுறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி தாய் ஸ்தானமும் இதுவே தான். ஸோ தாய் ஸ்தானாதிபதி நோய் எதிரிகள் ஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால தாய்க்கு ஏதாவது ஒரு உடல்நல தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால தாயுடைய உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது. சிறிய உடல்நல தொந்தரவுனா கூட உடனடியா மருத்துவரை அணுகி தகுந்த சிகிச்சை மேற்கொள்வது இந்த காலகட்டத்துல நல்லது. தாயோட சிலருக்கு கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால தாய் அல்லது தாய் வர்க்கம் சார்ந்தவங்க கிட்டையும் அனுசரணையோட நடந்துக்கிறது, பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது இதெல்லாம் இந்த காலகட்டத்துல நல்லது. ஒரு சிலருக்கு வாகனம் அடிக்கடி பழுதாகலாம், ஒரு சிலருக்கு வாகனம் திருட்டு போகலாம், ஒரு சிலருக்கு கல்வியில தடை இருக்கலாம், மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் கொஞ்சம் குறையலாம், அல்லது பொழுதுபோக்கு அம்சங்கள்ல அதிக கவனம் செலுத்துறது, அதனால படிப்பில் ஆர்வம் இல்லாம போறது, இந்த மாதிரியான அமைப்புகளும் இருக்கலாம். மாணவர்களுக்கு படிப்புல கொஞ்சம் டல்லான அமைப்பு தாங்கிறதுனால கூடுதல் கவனம் எடுத்து உங்க பாடங்களை படிச்சா மட்டும்தான் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல. ஒரு சிலருக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களோட பிரச்சனைகள் உண்டாகலாம். நீங்க ரோட்ல வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது வாகனத்துக்கு பின்னாடி நாய் துரத்துறது, இந்த மாதிரியான தொந்தரவுகளையும் அனுபவிக்கிற மாதிரி சூழல் கொடுக்கலாம். அதே மாதிரி மழைக்காலங்கள்ல வண்டி ஓட்டும் போது ரோட்ல எங்கேயாவது தண்ணி தேங்கி நிக்குது அப்படின்னா அங்கெல்லாம் கடந்து போகும்போது கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தண்ணீர்னால ஏதாவது தொந்தரவுகள் உண்டாகலாம். ஒரு சிலருக்கு இப்போ வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வீட்டுல கட்டிட பணியில ஏதாவது சிறிது காலம் தேக்க நிலை இருக்கலாம். உதாரணத்துக்கு பணம் இல்லாத காரணத்தினாலேயோ அல்லது வேலையாட்கள் சிறப்பா ஒத்துழைப்பு தராத காரணத்தினாலேயோ ஏதாவது ஒரு வழியில சிறிது காலம் கிடப்புல வச்சு மீண்டும் வீடு கட்டக்கூடிய அமைப்பு கொடுக்கும். அதாவது சிறிது காலம் இந்த கட்டிட பணிகள்ல தடை தாமதத்தை உண்டாக்கும். விவசாயிகளும் இந்த காலகட்டத்துல எந்த பயிர் பண்றதா இருந்தாலும் தகுந்த ஆலோசனை பெற்று பயிர் பண்றது நல்லது. நீங்க எந்த துறையில இருக்கவங்களா இருந்தாலும் சரி, வேலை இடத்துல அனுசரித்து நடந்துக்கணும். அது சக பணியாளர்களா இருந்தாலும் சரி, மேலிடத்துல இருந்தாலும் சரி, அனுசரிச்சு நடந்துக்கணும். எதையுமே இந்த காலகட்டத்துல யோசிச்சு மேற்கொள்வது, சிந்திச்சு செயல்படுறது, உடல்நல தொந்தரவுகள் வராம பாத்துக்கிறது, குறிப்பா உணவு விஷயத்துல கட்டுப்பாடோடு இருக்கிறது, தாய் வர்க்கத்தோட தாயோட மனஸ்தாபம் வராம பாத்துக்கிறது, கடன் சார்ந்த விஷயத்துல போகாம இருக்கிறது, எதிரிகள் வகையில எச்சரிக்கையா இருக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு நல்லது. இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தா அன்னதானம் பண்றது விசேஷம். குறிப்பா குழந்தைகளுக்கும் ஏழை எளிய வயதானவர்களுக்கும் முதியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் தானம் பண்றது, அன்னதானம் பண்றது குறிப்பா விசேஷம். அதே மாதிரி வியாழக்கிழமை தினங்கள்ல குருஹோரை நேரத்துல, வியாழக்கிழமை குருஹோரை நேரம் பாத்தீங்கன்னா காலையில ஆறு டு ஏழு, மதியம் ஒன்னு டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒன்பது குருஹோரை வரும். இந்த குருஹோரை நேரத்துல வியாழக்கிழமை தினங்கள்ல குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி, மஞ்சள் நிற பூக்களால் அலங்காரம் செய்து கொண்டை கடலை மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு. மஞ்சள் நிற வாழைப்பழத்தை பசுமாட்டுக்கோ ஏழை எளிய குழந்தைகளுக்கோ முதியவர்களுக்கோ மஞ்சள் நிற வாழைப்பழம் வாங்கி தானம் அளிக்கிறது சிறப்பு. துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்க மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானாதிபதியும் ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துக்கும் அதிபதியான குரு பகவான் இப்போ கலத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல இருந்து அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்துக்கு பெயர்ச்சியாக இருக்கார். உங்க ராசி அதிபதியும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிரனுடைய வீட்டுக்கு குரு பகவான் பெயர்ச்சியாக இருக்கார். அஷ்டமஸ்தானத்துல குரு பகவான் மறைஞ்சிருந்து தன்னுடைய பஞ்சம பார்வையா உங்க விரயமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்தையும், அதே மாதிரி தன்னுடைய சமசப்தம பார்வையா தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்தையும், தன்னுடைய பாக்கிய பார்வையா சுகஸ்தானமான நான்காம் பாவகத்தையும் குரு பகவான் பார்க்கறது விசேஷம். குரு பகவானுடைய பஞ்சம பார்வை உங்களுக்கு என்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்கும்னு பாத்தீங்கன்னா, விரயமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த தேவையில்லாத விரய செலவுகள் கண்ட்ரோல் ஆகும். விரய செலவுகள் குறையிறது மட்டும் இல்லாம சுப செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். அதே மாதிரி வெற்றிகள்ல இருந்த தடங்கல்களை சரி செய்யும். அதாவது நீங்க எடுக்கும் முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கும். முக்கியமா வெளிநாட்டு வேலைங்கிறது இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும். யார் யாருக்கெல்லாம் வெளிநாட்டு வேலைங்கிறது ஒரு கனவாவே இருந்ததோ அவங்கெல்லாம் இந்த காலகட்டத்துல முயற்சி எடுத்தீங்கன்னா வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பையோ, வெளியூர் செல்லக்கூடிய அமைப்பையோ, அல்லது வெளி மாநிலங்கள் சென்று வேலை செய்யறதுக்காகவோ அல்லது படிக்கிறதுக்காகவோ வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகளை பிரமாதமா இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும். ஏற்கனவே வெளிநாட்டுல தான் இருக்கீங்க, அங்க வேற ஒரு வேலை மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்த்த மாதிரி வேற ஒரு நல்ல வேலை அமையறதுக்கு உண்டான அமைப்புகளும் இந்த காலகட்டத்துல சாதகமாகவே இருக்கு. அதே மாதிரி தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்தை குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையா பார்க்கிறார். அப்போ தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், வாக்கு சார்ந்த விஷயங்கள் சிறப்பா இருக்கும் இந்த காலகட்டத்துல. தன வருமானத்துல இருந்த தடங்கல்கள் அகலும். அதே மாதிரி குடும்பத்துக்காக புதிய பொருட்களை வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். குடும்பத்துக்காக நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து இந்த காலகட்டத்துல நீங்க செய்வீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். குடும்பத்துல இருந்த மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் நீங்கி குடும்பத்துல மகிழ்ச்சி பிறக்கும். ஒரு சிலர் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கீங்க அப்படின்னா கூட குடும்பத்தாரோட ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மொத்தத்துல குடும்பத்துக்கு நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் கொடுக்கும். அடுத்து வாக்குஸ்தானமும் இதுவே. உங்க வாக்கு சிறப்பா இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றும் அமைப்பு உண்டாகும். வாக்கு பலிதம் இருக்கும். சொன்ன சொல்ல இந்த காலகட்டத்துல நீங்க காப்பாத்துவீங்க. உங்க பேச்சினால நிறைய அனுகூலங்களை இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்க்கலாம். அடுத்து சுகத்தாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்தையும் குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையா பார்க்கிறது விசேஷம். சுகஸ்தானம் வலுப்பெறும் காரணத்தினால சுகபோகங்களை பெருக்கிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரமாதமாக இருக்கும். அதாவது வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்களுக்கு, அதாவது வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள் நீண்ட காலமா நீங்க புதிய வண்டி வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, ஆனா வாங்க முடியலங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணீங்கன்னா நிச்சயமா சீக்கிரமாவே புதிய வண்டி உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க நினைத்த மாதிரி புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். ஒரு சிலருக்கு ஏற்கனவே இருக்கிற பழைய வண்டியை கொடுத்துட்டு புதுசா வண்டி வாங்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி வீடு, நிலம், பூமி, மனை இதெல்லாம் வாங்குறதுக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. சரியான ஒரு லொகேஷன் அமையல, நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு இடமோ வீடோ அமையல அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஒரு லொகேஷன் அமைஞ்சு நல்ல ஒரு இடம் வாங்குற அமைப்பையோ, வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்பையோ, இல்ல கட்டின வீட்டை வாங்குறதுக்கு உண்டான அமைப்பையோ இந்த காலகட்டம் பிரமாதமா கொடுக்கும். ஒரு சிலருக்கு வீடு ஏற்கனவே கட்டிட்டு இருக்கீங்க, ஆனா பாதியில நிக்குது, தடைப்பட்டு நிக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல மீண்டும் கட்டிட பணியை தொடங்குறதுக்கு உண்டான அமைப்புகளையும் கொடுக்கும். அதே மாதிரி தாய்க்கு உடல்நல தொந்தரவுகள் இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்துல சரியான ட்ரீட்மெண்ட் அமைஞ்சு தாய்க்கு இருந்த உடல்நல பாதிப்புகள், தொந்தரவுகள் இதெல்லாம் விலகக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். தாய்க்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் சரியாகும். தாயோட ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் இருக்கு, இல்ல தாய்கிட்ட இருந்து பிரிஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல மீண்டும் தாயோட ஒன்றிணையக்கூடிய அமைப்பு, தாய்க்கும் உங்களுக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி குடும்பத்துல மகிழ்ச்சியை அதிகப்படுத்தும். கல்வி மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்துல சிறப்பா வரும். ஏன்னா நான்காம் இடம் தான் கல்வி ஸ்தானம். அப்போ குரு பகவானுடைய பார்வையினால மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் அதிகரிக்கும். டல்லா இருக்கீங்க, படிப்பு மேல ஒரு ஆர்வம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல குழந்தைகளுக்கு ஆட்டோமேட்டிக்கா படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளையும் படிக்கிறதுக்கான ஆர்வத்தையும் அதிகப்படுத்தி நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய அமைப்பை நிச்சயம் கொடுக்கும். குரு அஷ்டமத்துல இருக்கும்போது ஒரு சில தொந்தரவுகளையும் கொடுப்பார். அது என்னென்ன தொந்தரவுகள்ங்கிறத இனிமே பார்க்கலாம். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை தாமதத்தை கொடுக்கும், குழந்தை பாக்கியத்துல தாமதத்தை கொடுக்கும், அல்லது குழந்தைகளுக்காக மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். அதனால குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சற்று அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. குழந்தைகளுக்கு சின்னதா ஏதாவது உடல்நல தொந்தரவு வந்தா கூட உடனடியா மருத்துவர் அணுகி மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது. ஒரு சிலருக்கு குழந்தைகளை பற்றிய கவலைகள் இருக்கும். நிறைய பேருக்கு வயிறு சார்ந்த உபாதைகள் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல உண்டாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அஷ்டமஸ்தானத்துல குரு பகவான் மறையும் காரணத்தினால செரிமான தொந்தரவுகள், வயிறு சார்ந்த உபாதைகள் அதிகரிக்கலாம். முக்கியமான விஷயம், விலை உயர்ந்த பொருட்களை, குறிப்பா நகை, பணம், ஆபரணங்கள் இது மாதிரியான விஷயங்களை யாருக்கும் நீங்க கடனாவோ இரவலாவோ கொடுக்காதீங்க. நீங்களும் அடுத்தவங்க கிட்ட இருந்து வாங்காதீங்க. மூன்றாம் பாவகம் முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு அதிபதியான குரு பகவான் அஷ்டமத்துல மறையும் காரணத்தினால உங்க இளைய சகோதர வகையில ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகளோ மனஸ்தாபங்களோ உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால இளைய சகோதரியோ அல்லது சகோதரனோ எதுவா இருந்தாலும் சரி, இளைய சகோதர உறவினர்கள் கிட்ட கொஞ்சம் கவனமா பேசலாம். பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. ஒரு சிலருக்கு ஏதாவது நெருப்பு சம்பந்தமான காயம் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால பெண்கள் சமையல் அறையில கவனமா இருக்க பாருங்க. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல காது, மூக்கு, தொண்டை சார்ந்த உபாதைகள், இஎன்டி ப்ராப்ளம் கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அடுத்து ருணரோக சத்ருஸ்தானம், நோய் எதிரிகள் ஸ்தானம். இந்த ஆறாம் இடத்து அதிபதியும் அதே குரு பகவான் தான். அப்போ ஆறாம் இடம் வேலை சார்ந்த பாவகம் இது. கடன், நோய், எதிர்ப்பு, பகையை குறிக்கக்கூடிய பாவகம் இது. அப்போ ஆறாம் இடத்த அதிபதி எட்டுல மறையறதுனால வேலையில சிலருக்கு தடையை கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் யாரும் அவசரப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு பணியிடத்துல என்னதான் ஒரு அழுத்தமான சூழல் இருந்தாலுமே உங்க வேலையை மட்டும் அவசரப்பட்டு விட்டுடாதீங்க. நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல பணியிடத்துல கொஞ்சம் மேலதிகாரிகளாலேயோ சக பணியாளர்களாலேயோ ஏதாவது ஒரு தொந்தரவுகளோ மனஸ்தாபங்களோ ஏதாவது ஒண்ணு கொடுக்கும். இல்ல அலைச்சல் சற்று அதிகரிக்கலாம். உங்க பணியிடம் உங்களுக்கு சம்டைம்ஸ் பிடிக்காம இருக்கலாம். ஒரு சில நேரங்கள்ல வேற பணி மாறலாம், இந்த வேலையை விட்டுட்டே போயிடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்லாம் கூட சிலருக்கு கொடுக்கும். ஆனாலும் அவசரப்பட்டு வேலையை மட்டும் விட வேண்டாம். ஒரு வேலை நீங்க அவசியம் மாறியே ஆகணும்னு யோசிக்கிறீங்கன்னா வேற ஒரு வேலை அமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இருக்கிற வேலையை விடுறது உங்களுக்கு நல்லது. ஒரு சிலருக்கு வேலையில ஒரு நிரந்தர தன்மை இல்லாத அமைப்பை உண்டாக்கிடும். சிலருக்கு தூக்கம் கெடும். நேரத்துக்கு சாப்பிட முடியாம ஒரு சிலருக்கு வாயு சம்பந்தமான உபாதைகள், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்ஸ், அதே மாதிரி செரிமான தொந்தரவுகள், ஒரு சிலருக்கு சரியா சாப்பிடாம அல்சர் இதெல்லாம் கூட உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி குறுக்கு வழியில போகிறதுக்கு எக்காரணத்தை கொண்டும் யோசிக்காதீங்க. தேவையில்லாத நண்பர்களுடைய சகவாசங்கள்னால ஒரு சிலருக்கு வருமானம் காண்பதற்குண்டான வாய்ப்புகள் வந்தாலும் அதை தவிர்த்துடுங்க. முடிஞ்ச வரைக்கும் கெட்ட சகவாசங்களையும் தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. ஆனாலுமே எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய பாவகம் இதே எட்டாம் பாவகம். அப்போ எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்களும் இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு கிடைக்கும். பேச்சு சம்பந்தமான தொழில் செய்யறவங்க, சொல்லிக் கொடுக்கறது, போதனை பண்றது, இந்த மாதிரியான தொழில் செய்யறவங்க, உதாரணத்துக்கு வக்கீல், ஆசிரியர், நீதித்துறையில இருக்கவங்க, ஜோதிடர் இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் பிரமாதமான காலகட்டமா இருக்கும். சுரங்கம், குவாரி வேலை, லாட்டரி, ரேஸ், உணவு சம்பந்தமான தொழில் இவங்களுக்கெல்லாம் சற்று சுமாரான காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். தொழில் வகையில புதிய இன்வெஸ்ட்மெண்ட்ங்கிற விஷயத்துல சற்று கவனமா இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. அதிக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் யோசிச்சு ப்ரொஃபஷனல்ஸ் கிட்ட ஜஸ்ட் கொஞ்சம் ஐடியாஸ் கேட்டுக்கிட்டு நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது உங்களுக்கு நல்லது. முடிஞ்ச வரைக்கும் லாட்டரி, ரேஸ், சூதாட்டம் இது மாதிரியான விஷயங்கள்ல போகாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஆக மொத்தம் பார்க்கும்போது நீங்க எந்த துறை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி, எதிலுமே சற்று நிதானத்தை கடைபிடிக்கிறது, யோசிச்சு எந்த விஷயத்தையும் மேற்கொள்வது, குடும்ப உறுப்பினர்கள்கிட்டையுமே சற்று விட்டு கொடுத்து செல்வது, கணவன் மனைவிக்குள்ளையும் அனுசரித்து செல்வது, இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நற்பலன்களை உண்டாக்கும். இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தா அன்னதானம் பண்றது விசேஷம். குறிப்பா குழந்தைகளுக்கும் ஏழை எளிய வயதானவர்களுக்கும் முதியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் தானம் பண்றது, அன்னதானம் பண்றது குறிப்பா விசேஷம். அதே மாதிரி வியாழக்கிழமை தினங்கள்ல குருஹோரை நேரத்துல, வியாழக்கிழமை குருஹோரை நேரம் பாத்தீங்கன்னா காலையில ஆறு டு ஏழு, மதியம் ஒன்னு டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒன்பது குருஹோரை வரும். இந்த குருஹோரை நேரத்துல வியாழக்கிழமை தினங்கள்ல குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி, மஞ்சள் நிற பூக்களால் அலங்காரம் செய்து, கொண்டை கடலை மாலை சாற்றி, நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு. மஞ்சள் நிற வாழைப்பழத்தை பசுமாட்டுக்கோ ஏழை எளிய குழந்தைகளுக்கோ முதியவர்களுக்கோ மஞ்சள் நிற வாழைப்பழம் வாங்கி தானம் அளிக்கிறது சிறப்பு. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கலத்தர ஸ்தானாதிபதியும் கர்ம தொழில் ஸ்தானாதிபதியுமான குரு பகவான் இந்த காலகட்டத்துல விரயமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய போறார். ரிஷப மனையில சுக்கிரனுடைய வீட்டுல குரு பகவான் இந்த காலகட்டத்துல சஞ்சாரம் செய்ய போறார். குரு பகவான் விரயமோட்ச ஸ்தானத்துல இருந்து தன்னுடைய பஞ்சம பார்வையா சுகத்தாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்தையும், அதே மாதிரி தன்னுடைய சமசப்தம பார்வையா ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்தையும், தன்னுடைய பாக்கிய பார்வையா அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்தையும் பார்வை செய்ய இருக்கார். குரு பார்வைப்படும் இடம் சிறப்பு. அப்போ அந்த வகையில சுகத்தாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால சுகபோகங்களை பெருக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். மற்ற சேனல்கள்ல சொல்ற மாதிரி ஆஹா ஓஹோன்லாம் நம்ம சேனல்ல சொல்ல மாட்டோம். உங்களுக்கு பாசிட்டிவா மட்டுமே கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு வேற சேனல் பார்க்க போயிடலாம். உள்ளது உள்ளபடி மட்டும்தான் இந்த வீடியோல நம்ம சேனல்ல கொடுக்க போறோம். ஃபர்ஸ்ட் குரு பகவானால உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும்ங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் குரு பகவானால என்னென்ன மாதிரி தொந்தரவுகள் இந்த காலகட்டத்துல நீங்க அனுபவிக்க போறீங்கிறத கடைசியா பார்க்கலாம். முதல்ல குரு பகவானுடைய பஞ்சம பார்வை சுகத்தாயார் ஸ்தானத்துக்கு கிடைக்குது. அப்போ சுகபோகங்களை பெருக்கக்கூடிய அமைப்பு உண்டாக்கும். அசையும் சொத்து, அசையா சொத்து, படிப்பு சார்ந்த விஷயங்கள், அதே மாதிரி தாய் சார்ந்த தாய் வர்க்கம் சார்ந்த விஷயங்கள், இதுக்கெல்லாம் காரகத்துவம் வைக்கக்கூடிய பாவகம் இந்த நான்காம் பாவகம். அப்போ நான்காம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால இடம், பூமி, வண்டி, வாகனம், மனை இது மாதிரியான விருத்தி செய்யக்கூடிய அமைப்பு ரொம்ப சாதகமா இருக்கு. நீண்ட காலமா இடம் வாங்குறதுக்கோ, பூமி மனை வாங்குறதுக்கோ, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கோ, அசையா சொத்து வாங்குறதுக்கோ நீங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சரியான ஒரு லொகேஷன் கிடைக்கல, நல்ல ஒரு இடமோ வீடோ அமையல, நீங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வண்டி வாகனம் வாங்க முடியலன்னு காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல நிச்சயமா முயற்சி பண்ணா உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல லொகேஷன்ல ஒரு இடமோ வீடோ வண்டி வாகனங்களோ வாங்கக்கூடிய அமைப்பு பிரமாதமா இருக்கு. அதே மாதிரி தாய் ஸ்தானமும் இதுவே. சோ தாய் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால தாயோட இதுவரைக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகளோ மனஸ்தாபங்களோ இருக்குன்னா அதெல்லாம் சரியாகும். தாய்கிட்ட இருந்து நீங்க பிரிஞ்சு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்துல தாயோட ஒன்றிணையக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். தாய் வர்க்கம் சார்ந்த இடம், மனை ஏதாவது பாகப்பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகளாலோ ஏதாவது ஒரு தொந்தரவுகள் காரணமாவோ நீங்க தாய் சொத்தை அனுபவிக்க முடியாம இருந்தீங்கன்னா அந்த சொத்தை உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு உண்டாக்கும். தாய்க்கு இதுவரைக்கும் ஏதாவது ஒரு உடல்நல தொந்தரவுகள் இருந்தது, ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டத்துல சரியான ஒரு மருத்துவர் அந்த நோய் தீருவதற்குண்டான வழிமுறைகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைத்து சரியான மருத்துவர் அணுகி சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்து அது மூலமா அந்த நோயிலிருந்து ரெக்கவர் ஆகி வெளியில வரக்கூடிய அமைப்பு, நோய் தீரக்கூடிய அமைப்புங்கிறது தாய்க்கு இந்த காலகட்டத்துல கொடுக்கும். தாய் மூலமா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிறைய அனுகூலம் உண்டாகும். அதே மாதிரி ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கிறார். ருணம்னா கடன், ரோகம்னா வியாதி, சத்ருன்னா பகைவர்கள். அப்போ இந்த மூன்று சார்ந்த விஷயத்துல இருந்த தொந்தரவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல சரியாகும். ருணம், கடன் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமா இருக்கும். நீண்ட நாட்களா நீங்க லோன் கட்டிட்டு இருக்கீங்க, இல்லைன்னா வாங்கின கடனை அடைக்க முடியாம அதுக்கு சரியான ஒரு பணம் பினான்சியல் வைஸ் உங்களுக்கு இல்லாம இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்துல முயற்சி எடுத்தீங்கன்னா வாங்கிய கடனை அடைக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் உங்களுக்கு பிறக்கும். முழுமையா கடனை அடைக்க முடியலன்னா கூட முக்காவாசி கடனையாவது அடைக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிறக்கும். அதே மாதிரி கடன் கேட்டீங்கன்னா நிச்சயமா கடன் கிடைக்கும். தொழிலை அபிவிருத்தி செய்யறதுக்காகவோ அல்லது புதிய தொழில் தொடங்குறதுக்காகவோ இல்ல வீடு கட்டுறதுக்காகவோ இடம் வாங்குறதுக்காகவோ சுப விஷயங்களுக்காக நீங்க கடன் கேட்கறீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு கடன் கிடைக்கும். லோன் அப்ளை பண்ணீங்கன்னா லோன் கிடைக்கும். அதே மாதிரி உடல் நலத்துல இது வரைக்கும் இருந்த தொந்தரவுகள் சரியாகிறதுக்கு உண்டான அமைப்பை உண்டாக்கும். ரோகஸ்தானம் இது. ரோகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால ரோகங்கள் சரியாகும், நோய் தாக்கங்கள் இந்த காலகட்டத்துல விலகும், உங்க நோயுடைய தீவிரம் குறையும். நல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்து உங்க நோய் தாக்கம்ங்கிறது இந்த காலகட்டத்துல குறையும். அதே மாதிரி மறைமுக எதிரிகளுடைய தொந்தரவுகள் இது வரைக்கும் நீங்க அதிகமா ஃபேஸ் பண்ணீங்க, மறைமுகமா எதிரிகள் நிறைய தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, இல்ல யாரு உங்களுக்கு எதிரினே தெரியாம இருக்கு, நிறைய தொந்தரவுகள் யாரோ உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஆனா அது யாருன்னு கூட உங்களுக்கு தெரியலன்னா இந்த காலகட்டத்துல உங்களுடைய எதிரிகள் யாருங்கிறத இனம் கண்டறிந்து அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களை எப்படி வீழ்த்தலாங்கிற வழிமுறை உங்களுக்கு பிறந்து எதிரிகளை வீழ்த்தக்கூடிய அமைப்பு, எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். மறைமுக எதிரிகளுடைய தொந்தரவுகள் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கட்டுப்படும்ங்கிறது தான் உண்மை. அடுத்து அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கிறார். எட்டாம் இடம்ங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அதே மாதிரி ஆயுள் ஸ்தானமும் இதுவே, பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானமும் இதுவேதான். இங்க குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால கணவனுக்கு ஆயுள் விருத்தியை உண்டாக்கும். உங்களுக்குமே ஆயுள் சார்ந்த தொந்தரவுகள், ஒரு சிலருக்கு ஆயுள் பயம் இருக்கு, அதே மாதிரி மரண பயம் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்துல தீரும் குரு பகவானுடைய பார்வையினால. அதே மாதிரி உடல்நல தொந்தரவுகள் சரியாகிறது, ஆயுள் விருத்தியை கொடுக்கிறது, திடீர் அதிர்ஷ்டங்கள் ஒரு சிலருக்கு கிடைக்கிறது, இந்த மாதிரியான அமைப்புகளும் கொடுக்கும். ஆனா நிறைய உழைக்கணும்.
உழைக்காம எதுவும் உங்களுக்கு கைக்கு தேடி வராது. உழைச்சிங்கன்னா அதுக்கேற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ களத்திர ஸ்தானாதிபதியாகவும் கர்ம தொழில் ஸ்தானாதிபதியாகவும் இருந்து குரு பகவான் பனிரெண்டுல மறையும் போது என்ன மாதிரி தொந்தரவுகள் கொடுப்பாருங்கிறத பார்க்கலாம். பொதுவா மங்கள காரகன் குரு பகவான் தான். மங்கள நிகழ்ச்சிகள், விசேஷங்கள், சுபகாரியங்கள் செய்யற முக்கியமான கிரகம் குரு பகவான் தான். அவர் போய் பனிரெண்டுல மறையும் போது சுபகாரியங்கள் செய்யறதுல தடங்கல்களை உண்டாகும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல இறை நம்பிக்கையே கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நிஜமாவே சாமியெல்லாம் உண்மைதானா, இறைவனை நம்பலாமா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் கூட ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல வரலாம். இறை நம்பிக்கையும் மத நம்பிக்கையும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல குறையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ஒரு சில நேரங்கள்ல மத்தவங்க பயப்படக்கூடிய, மத்தவங்க யோசிக்கக்கூடிய செயல்களை கூட ஒரு சிலர் துணிச்சலா செய்வீங்க. முறையற்ற சில விஷயங்கள்ல ஈடுபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க. கெட்ட சேர்க்கை, கெட்ட சகவாசங்கள் இதெல்லாம் உங்களுக்கு நிறைய அவமானங்களை உண்டாக்கும்ங்கிறதுனால நண்பர்களை பார்த்து தேர்ந்தெடுங்க. யாருக்கிட்டையும் அவ்வளோ சீக்கிரத்துல ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்காதீங்க. குறிப்பா எதிர்பாலினத்தவர்கிட்ட ரொம்பவும் கவனமா இருங்க. எதிர்பாலினத்தவர்னால ஒரு சில நேரங்கள்ல ஏதாவது ஒரு தலைக்குனிவு ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. கலத்திர ஸ்தானம், அதாவது திருமண ஸ்தானமும் இந்த ஏழாம் பாவகம் தான். அதே மாதிரி கூட்டாளிகள் ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானமும் இந்த ஏழாம் பாவகம் தான். அப்போ கலத்திர ஸ்தானாதிபதி பனிரெண்டுல மறையும் காரணத்தினால நண்பர்கள் உங்ககிட்ட இருந்து பிரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நல்லா பாண்டிங்ல இருந்த ஏதாவது ஒரு நண்பர் கூட உங்ககிட்ட இருந்து விலகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ஓன் பிஸ்னஸ் பண்றீங்க, அதுவும் கூட்டு தொழில் பண்றீங்க அப்படின்னா கூட்டு தொழில ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இல்ல கூட்டாளிகளால தேவையில்லாத விரயங்கள் உண்டாகலாம். கூட்டாளிகளோட மனஸ்தாபங்கள் உண்டாகலாம். கூட்டாளிகள் கிட்ட இருந்து பிரிந்து வரக்கூடிய அமைப்பை உண்டாக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் சைட்ல ரொம்பவும் கவனமா எச்சரிக்கையோட இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. உங்களோட பர்சனல் விஷயங்களை எதையுமே உங்க கூட்டாளிகள் கிட்டயோ நண்பர்கள் கிட்டயோ ஷேர் பண்ணிக்காதீங்க. அதே மாதிரி திருமணத்திலையும் தடங்கல்களை உண்டாக்கும். பொதுவாகவே குரு பகவான் பனிரெண்டுல மறைஞ்சிருக்கிறதே சுபகாரியங்கள் செய்யறதுல தடங்கல்களை கொடுக்கும். களத்திர ஸ்தானாதிபதியை பனிரெண்டுல மறைஞ்சதுனால திருமணம் செய்யக்கூடிய அமைப்புல தடங்கல்கள் உண்டாகும். அதனால திருமணம்ங்கிற விஷயத்த சிறிது காலம் தள்ளி வைக்கிறது உங்களுக்கு நல்லது. ஒருவேளை உங்க சுயஜாதகத்துல நல்ல தசாபுத்தி நடக்குது, திருமணத்துக்கு சாதகமான நேரம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல தாராளமா உங்களுக்கு திருமணம் ஆகும். ஆனா கோச்சார அடிப்படையில குரு பனிரெண்டுல மறைஞ்சிருக்கிறதுனாலையும் அதுவும் இல்லாம களத்திரஸ்தானாதிபதி பனிரெண்டுல மறைஞ்சிருக்கிறதுனாலையும் திருமணம்ங்கிற விஷயத்துல தடங்கல்களை உண்டாக்குங்கிறது தான் உண்மை. ஒரு சிலருக்கு நண்பர்களாலேயோ கூட்டாளிகளாலேயோ வீண் பழி, வீண் அவமானம், செய்யாத தப்புக்கு உங்க மேல மத்தவங்க கை காட்டி விடுறது, இந்த மாதிரியான விஷயங்களையும் கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் நண்பர்களுக்கு எதுவும் கடன் தராதீங்க. உங்க கை பணத்தை கொடுத்தீங்கன்னா கூட பரவாயில்ல, யார்கிட்ட இருந்தையும் பணம் வாங்கி கொடுக்காதீங்க. ஒருவேளை கொடுத்தீங்கன்னா அந்த பணத்தை நீங்க தான் கட்டுற மாதிரியான சூழலை உண்டாக்கும். அதே மாதிரி பயணங்கள் செய்யும் சமயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். கலத்தரத்தினால தேவையில்லாத விரயங்கள் உண்டாகலாம். அதாவது நீங்க கணவனா இருந்தா மனைவி மூலமாவோ, மனைவியா இருந்தா கணவன் மூலமாவோ கொஞ்சம் விரய செலவுகள்ங்கிறது அதிகப்படுத்திவிடும். திருமண வாழ்க்கையிலுமே சில தொந்தரவுகள், ஏமாற்றங்கள் உண்டாகலாம். முடிஞ்ச வரைக்கும் கணவன் மனைவி அனுசரித்து செல்வது, விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. ஏன்னா நல்ல பாண்டிங்கோட அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்கிற கப்பலா இருந்தா கூட கணவன் மனைவிக்குள்ள சில மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள் ஏற்பட்டு குடும்பத்துல மன அமைதி கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கணவன் மனைவி ரொம்பவே அனுசரித்து செல்ல வேண்டிய காலகட்டம் இது. அதே மாதிரி கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்து அதிபதி பனிரெண்டாம் பாவகத்துல மறையும் காரணத்தினால தொழில் வகையில சில விரயங்கள், இழப்புகள் உண்டாகலாம். முடிஞ்ச வரைக்கும் தொழில் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வேலைக்கு போறவங்களுக்கு நல்லது, பெரிய தொந்தரவுகள் இருக்காது. ஆனா பிசினஸ் பண்றவங்க பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்துல சிந்திச்சு செயல்படணும். தொழில்ல சில விரயங்கள் இருக்கலாம். அதே மாதிரி பயணம் சார்ந்த விஷயம் இந்த காலகட்டத்துல சிறப்பு. பயணம் செஞ்சு தொழில் பண்றீங்க, இல்ல பயணம் பண்ணி வேலைக்கு போறீங்க, நீண்ட பயணம் பண்ற மாதிரியான அமைப்பு இருக்குன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமான காலகட்டம். ஒரு சிலர் உயரமான பகுதிகளில் வேலை செய்யக்கூடிய அமைப்பு, மலை பிரதேசங்கள்லயோ இல்ல ஹைட்டான பகுதிகளில் வேலை செய்யக்கூடிய அமைப்பையோ இந்த காலகட்டம் கொடுக்கும். ஒரு சிலருக்கு தொழிலில் சில தடைகள், பிரச்சனைகள் உண்டாகலாம். தடைகளை மீறி தான் தொழிலில் வெற்றி காணும்படியான ஒரு சூழல் உண்டாகும். ஒரு சிலர் நீங்க வாடகைக்கு எடுத்து பிசினஸ் பண்றீங்க, ஒரு இடத்தையோ ஒரு கடையையோ வாடகைக்கு எடுத்து இல்ல குத்தகைக்கு எடுத்து நீங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்க கடையையோ இடத்தையோ ஓனர் வந்து உரிமையாளர் காலி பண்ண சொல்லி சில பிரச்சனைகள் பண்ணலாம். இந்த மாதிரியான தொந்தரவுகளும் வரும். கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கிறதும் யோசிச்சு பேசுறதும், அதே மாதிரி பணம் சார்ந்த விஷயத்திலையும் தொழில் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தா அன்னதானம் பண்றது விசேஷம். குறிப்பா குழந்தைகளுக்கும் ஏழை எளிய வயதானவர்களுக்கும் முதியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் தானம் பண்றது, அன்னதானம் பண்றது குறிப்பா விசேஷம். அதே மாதிரி வியாழக்கிழமை தினங்கள்ல குருஹோரை நேரத்துல, வியாழக்கிழமை குருஹோரை நேரம் பாத்தீங்கன்னா காலையில ஆறு டு ஏழு, மதியம் ஒன்னு டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒன்பது குருஹோரை வரும். இந்த குருஹோரை நேரத்துல வியாழக்கிழமை தினங்கள்ல குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி, மஞ்சள் நிற பூக்களால் அலங்காரம் செய்து கொண்டை கடலை மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு. மஞ்சள் நிற வாழைப்பழத்தை பசுமாட்டுக்கோ ஏழை எளிய குழந்தைகளுக்கோ முதியவர்களுக்கோ மஞ்சள் நிற வாழைப்பழம் வாங்கி தானம் அளிக்கிறது சிறப்பு.